இப்போ இதை டெய்லி குளிப்பாட்டுறதுனால என்னென்ன நடக்குன்னு சொல்கிறேன் கேளு. எக்ஸ்டர்னல் பேராசைட்ஸும்பாங்க, அதாவது வெளிப்புற ஒட்டுண்ணிகள், உனி, பேனு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டெய்லி நீங்கள் குளிப்பாட்டுறதுனால ஒரு மாடு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா காய்ச்சல் வந்துச்சுன்னா ஈஸியாக குணப்படுத்திடலாம். செரிமானம் ஆகலை, சாணி வந்து லூஸாக போடுது அப்படின்னாலும் சரி பண்ணிடலாம். ஆனால் மாட்டுக்கு வந்து இருக்கிறதுலே ரொம்ப மோசமான நோய் வந்து உனி காய்ச்சல் நோய் தான். பால் வந்து எப்பயுமே டெய்லி நீங்கள் குளிப்பாட்டின அப்படின்னா ஒரு நாளைக்கு, நான் ஒரு நேரத்துக்கு சொல்ல, ஒரு நாளைக்கு வந்து இப்படி நல்லா நீட்டாக நம்ம டெய்லி குளிப்பாட்டிட்டு பழகிட்டா கூட திடீர்னு நம்ம நீங்கள் மாட்டை வெளியில் கட்டிட்டு போகிறோம், ஒரு மழை வருது, அந்த மாதிரி சமயத்தில் கூட ஆனால் அதோட செய்கையை வச்சுக்கிட்டு இதுக்கு தண்ணிக்கு த தண்ணி தேவையா, தீனி தேவையா என்னங்கிறத அதை நமக்கு சொல்லும். அது சாயந்தர டைமில் குளிக்க வச்சிங்க அப்படின்னா இன்னும் மாட்டுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா மாடு சுத்தமாக இல்லாமல் மாட்டு பண்ணை சுத்தமாக இல்லை அப்படின்னா ஏகப்பட்ட நோய் அதை ஒட்டி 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 நோய் வந்துக்கிட்டே இருக்கு. அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹரிணி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து மாடை குளிப்பாட்டிகிட்டு இருக்காரு. அதில் எனக்கு சில சந்தேகம் இருக்குது. வாங்க போய் அப்பாட்ட கேட்கலாம்.
என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
மாடு குளிப்பாட்டிட்டு இருக்கிறேங்கண்ணே.
ம். எதுக்காகப்பா டெய்லி குளிப்பாட்டிட்டு இருக்கீங்க?
இப்போ கொஞ்சம் வெயில் காலங்கண்ணே.
ம்.
எதுக்காக டெய்லி குளிப்பாட்டணும் அப்படின்னா, இப்போ எப்படி நாம் ஒரு வெ வெயிலில் திரிஞ்சிட்டு வந்து வீட்டில் உக்காந்தோம்னா ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் பார்த்தியா, அந்த மாதிரி தான் மாட்டுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கும். இப்போ இதை டெய்லி குளிப்பாட்டுறதுனால என்னென்ன நடக்குன்னு சொல்கிறேன் கேளு. முதல்ல அதோட ஸ்ட்ரெஸ்ஸு போயிடும், ஆரோக்கியமாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, பால் வந்து நீ டெய்லி குளிக்கிற மாடு வந்து காலையில் கால் லிட்ரு, சாயந்தரம் கால் லிட்ரு ஜாஸ்தியாக கறக்கும். மூணாவது வந்து மாடுல வந்து எக்ஸ்டர்னல் பேராசைட்ஸும்பாங்க, அதாவது வெளிப்புற ஒட்டுண்ணிகள், உனி, பேனு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டெய்லி நீங்கள் குளிப்பாட்டுறதுனால அது எதுவுமே மாட்டில் அண்டாது. இப்போ இந்த மாடு இருக்கு இல்லையா, இந்த மாட்டில் ஏதாவது உனி ஏதாவது இருக்குதா? இல்லை தானே, ஆரோக்கியமாக இருக்குதா? இந்த மாதிரி வெளிப்புற ஒட்டுண்ணிகள் இல்லாமல் பண்ணையை வச்சிருந்தோம்னா தான் மாட்டு பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். இதில் மெயினாக இன்னொரு பிரச்சனை இருக்குது.
என்னதுப்பா?
இதை வந்து ஒரு மாடு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா காய்ச்சல் வந்துச்சுன்னா ஈஸியாக குணப்படுத்திடலாம்.
ம். ம். ம்.
செரிமானம் ஆகலை,
ம்.
சாணி வந்து லூஸாக போடுது அப்படின்னாலும் சரி பண்ணிடலாம்.
ம். ம்.
ஆனால் இந்த உனி காய்ச்சல்னு ஒன்று வரும் மாட்டுக்கு.
ம். ம்.
உனி காய்ச்சல்னா மாட்டில் நிறைய உனி இருக்கு.
ம். ம்.
ஏகப்பட்ட உனி, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உனி வந்துருச்சு அப்படின்னா உனி காய்ச்சல் வந்துடும்.
ம். ம்.
உனி காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா
ம்.
மாடு தீனி எடுக்காது, யூரின் ரத்தமாக போகும்.
ம். ம்.
மூணாவது நாள்லயே காய்ச்சல் சிவியராக வந்து இறக்குறது கூட வாய்ப்பு உண்டு.
ம். ம். ம்.
மாட்டுக்கு வந்து இருக்கிறதுலயே ரொம்ப மோசமான நோய் வந்து உனி காய்ச்சல் நோய் தான்.
ம். ம்.
மாடை டெய்லி குளிப்பாட்டுறதுல இவ்வளோ நன்மைகள் இருக்குது.
ம். ம்.
என்ன நான் சொன்னேன்? மாடு ஆரோக்கியமாக இருக்கும், சுத்தமாக இருக்கும்.
ம்.
ஒன்று, வெளிப்புற ஒட்டுண்ணிகள் இல்லாமல்
ம்.
அந்த காய்ச்சல், இந்த மாதிரி காய்ச்சல் வராத பிரச்சனையெல்லாம் மாட்டில் இருக்காது.
ம்.
ரெண்டா,
ம்.
பால் வந்து எப்பயுமே டெய்லியும் நீங்கள் குளிப்பாட்டின அப்படின்னா ஒரு நாளைக்கு, நான் ஒரு நேரத்துக்கு சொல்ல, ஒரு நாளைக்கு வந்து அரை லிட்டர் பால் ஜாஸ்தியாக கறக்கும்.
ம். ம். ம்.
இவ்வளோ நன்மைகள் வந்து மாட்டை குளிப்பாட்டுறதுல இருக்குது.
ம்.
இப்போ நம் நாம் எப்படி வீட்டுக்கு நம்ம வெளியில் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டு தூங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு டைம் மாட்டை குளிப்பாட்டிட்டீங்கன்னா அது நைட் டைமில் நல்லா ஆனந்தமாக அசை போட்டு நல்லா பால் கொடுக்கும்.
ம். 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 ஏப்பா டெய்லி குளிப்பாட்டுறீங்களே, எந்த காய்ச்சலும் மாட்டுக்கு வராதா?
ம். குளிப்பாட்டுறதுனால மா மாட்டுக்கு காய்ச்சல் வராது கண்ணு.
ம்.
அதை வந்து நீங்கள் மாட்டை பழக்கணும்.
ம்.
இப்படி நல்லா நீட்டாக நம்ம டெய்லி குளிப்பாட்டிட்டு பழகிட்டா கூட திடீர்னு நம்ம நீங்கள் மாட்டை வெளியில் கட்டிட்டு போகிறோம், ஒரு மழை வருது, அந்த மாதிரி சமயத்தில் கூட மாட்டுக்கு மாடு நனைஞ்சா கூட காய்ச்சல் வராது.
ம். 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 ம்.
நீங்கள் மாட்டை குளிப்பாட்டாமல் வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் திடீர்னு ஒரு மழையில் நனைஞ்சிச்சு அப்படின்னா
ம். ம். ம்.
மாட்டுக்கு காய்ச்சல் வந்துடும்.
ம்.
ஸோ அதனால் நம்ம டெய்லி குளிப்பாட்டி பழகிட்டோம் அப்படின்னா மாட்டுக்கு எந்த வித காய்ச்சலும் வராது.
ம். ம்.
இப்போ நம்ம அந்த மாட்டை குளிப்பாட்டுறோம் பார்த்தியா, இந்த மாடு ஏதாவது கொஞ்சமாவது அசைறதா நகருதா?
ம். இல்லப்பா.
இல்லை தானே, ஆனந்தமாக நிற்கிது இல்லை, அது விரும்புதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
இதை மாதிரி நீங்கள் மாட்டை வந்து குளிப்பாட்டி பழகிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது.
ம். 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 அப்பா, மாட்டுக்கு அடிக்கடி ஸ்ட்ரெஸ் வரும்னு சொல்றீங்களே, அந்த அது என்னென்ன ஸ்ட்ரெஸ்ன்னு எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது?
ஆமாம். இல்லை, அது நம்ம மாடு கூட ரொம்ப நெருங்கி பழகணுங்கன்னு.
ஆ.
பொதுவாகவே மாடு வந்து குழந்த மாதிரி தான்.
ம். ம்.
நம்ம மாடு கூட நெருங்கி பழகணும்.
ம்.
டெய்லி நீங்கள் நோ ஒரு இப்போ நம்ம வெளியில் நான் வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறோன்னா ஒவ்வொரு மாட்டுக்கிட்டையும் போட்டு வந்தால் அந்த மாதிரி நம்ம நோட் நோட்டீஸ் பண்ணாதான் மாடு என்ன ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ம். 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 ம்.
அதால் வாய் திறந்து கே பேச முடியாது இல்லையா?
ம்.
ஆனால் அதோட செய்கையை வச்சுக்கிட்டு இதுக்கு தண்ணிக்கு த தண்ணி தேவையா, தீனி தேவையா என்னங்கிறத அதை நமக்கு சொல்லும்.
ம். ம். ம்.
அது நீங்க மாடு கூட பழகின அப்படின்னா உனக்கே நான் தெரியும்.
ம். ம். ஏப்பா, சென மாட்டையும் டெய்லிக்கு குளிப்பாட்டலாமா?
ம். எல்லா மாட்டையும் டெய்லி குளிப்பாட்டணும் கண்ணு.
ம்.
சென மாடு செனை இல்லாத மாடுங்கிறதெல்லாம் எந்த கான்செப்டுமே இல்லை.
ம்.
எல்லா மாட்டையுமே நம்ம டெய்லி குளிப்பாட்டலாம்.
ம். ஏப்பா, டெய்லியும் மாட்டை ரெண்டு நேரம் குளிக்க வைக்கலாமா?
ம்.
காலையிலயும் சாயந்தரமும்?
ரெண்டு நேரம் குளிக்க வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை கண்ணு.
ம்.
ஒரு நேரம் குளிக்க வச்சா ஆஹ், போதுமானது.
ம். ம்.
அது சாயந்தர டைம்ல குளிக்க வச்சீங்க அப்படின்னா ஆஹ், இன்னும் மாட்டுக்கு சூப்பரா இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நம்ம ஃபுல்லா இப்போ தாலி காமிச்சு பால் கறந்துட்டு பசுந்தீவனம் போட்டு ஃபுல்லா வயிற்று நிரப்பி விட்டுருவோம் ஃப்ரீயா.
ம். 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 ம்.
அது நல்லா ஆனந்தமா உட்காந்து அசை போடும்.
ம். ம்.
இப்ப எ- உனக்கு இது எப்படி காமிக்க, எப்படி தெரிஞ்சுக்கிறது, இது நல்லா நல்லா ஆனந்தமா இருக்குதே குளிக்க வச்சா அப்படின்னா, இப்போ நைட்டு நம்ம கட்டிடுறோமா, காலையில பாத்தீங்கன்னா ஆஹ், வாயில நுர தள்ளிக்கிட்டு அசை போட்டிருக்கோம்.
ம். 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 ம்.
அப்படி இருந்துச்சுனாவே மாடு நல்லா ஆரோக்கியமா ஆனந்தமா இருக்குதுன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம். ம். ஏப்பா, இது சும்மா தண்ணி மட்டும் அடிச்சிட்டு இருக்கீங்களே, தேய்ச்செல்லாம் குளிக்க வைக்க கூடாதா?
ஆ. கண்ணு, இது வந்து டெய்லி தேய்ச்சி குளிக்கிறதுக்கு நமக்கு டைம் இல்லை.
ம்.
டெய்லி தேய்ச்சி குளிப்பாட்டுறது நல்லதுதான்.
ம்.
நாம என்ன பண்றோம், வீக்லி ஒன்ஸ் ஞாயிற்றுக்கிழமை கண்டா மாட்டை சுத்தமா தேய்ச்சி குளிப்பாட்டிடுவோம்.
ம். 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 ம்.
மற்ற நாள்லாம் வந்து மேலே சும்மா தண்ணி தெளிச்சுட்டா போதுங்கண்ணு.
ம். ம்.
நம்ம கிட்ட பைப் வசதி இருக்குது.
ம்.
இல்லைன்னா ஒரு பத்து டப்பா தண்ணி எடுத்து மேலே தெளிச்சுட்டாவே போதுமானது.
ம்.
அது உடம்பு வந்து ஹீட் ரெடியூஸ் ஆகி ஆஹ், ஆரோக்கியமா இருக்கும்.
ம். ம். ம்.
மாடு சுத்தமாகவும் மாட்டு பண்ணை சுத்தமாகவும் இருந்தாதான் நமக்கு வந்து இந்த மாட்டு பண்ணையில லாஸ் வராது.
ம். ம்.
மாடு சுத்தமா இல்லாம மாட்டு பண்ணை சுத்தமா இல்லை அப்படின்னா ஏகப்பட்ட நோய் அதை ஒட்டி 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 நோய் வந்துகிட்டே இருக்கு.
ம்.
அதை நம்ம சரி பண்றதுக்கு மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
பொதுவாகவே நம்ம மாட்டை சுத்தமாகவும் மாட்டு பண்ணை சுத்தமாக வச்சிருந்தா எண்பது பர்சன்ட் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம்.
ம். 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 அவ்வளோதான் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Harini natural farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.